وبث الدعاء الخفي الضريع يسعك الفضاء الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்களிலேயே மிகவும் மகிழ்ச்சியுடையவராக இருக்க வேண்டுமா? அல் குர்ஆன்ல தொண்ணூறாவது அத்தியாயத்துல எட்டாவது வசனமா அல்லாஹ் கேக்குறான், நாம் அவனுக்கு இரு கண்களை படைக்கவில்லையா? நாம் அவனுக்கு இரு கண்களை படைக்கவில்லையா? அக்கண்கள் மூலமாகத்தான மனிதன் உலகம் என்னும் புத்தகத்தை பார்க்கிறான், அதன் அழகிய பக்கங்களை படிக்கின்றான், கண் கவரும் காட்சிகளை கண்டுகளிக்கின்றான், இவ்வுலக வாழ்க்கையின் விழா கோலங்களின் தன் பார்வையை மேய விடுகின்றான். அல் குர்ஆன்ல தொண்ணூறாவது அத்தியாயத்துல ஒன்பதாவது வசனமா அல்லாஹ் கேட்கிறான், ஒரு நாவையும் இரு உதடுகளையும் நாம் அவனுக்கு படைக்கவில்லையா? ஒரு நாவையும் இரு உதடுகளையும் நாம் அவனுக்கு படைக்கவில்லையா? மிக தெளிவாக பேசுகின்றான், கவர்ச்சியாக உரையாடுகின்றான், வசீகரமாக பிரச்சாரம் செய்கின்றான், தன் உள்ளத்தில் உள்ளதையெல்லாம் வார்த்தைகளால் வெளிப்படுத்துகின்றான். அல் குர்ஆன்ல பதினாலாவது அத்தியாயத்துல ஏழாவது வசனமா அல்லாஹ் கேக்குறான், நீங்கள் நன்றி செலுத்தினால் நிச்சயமாக நான் உங்களுக்கு அதிகப்படுத்துவேன். நீங்கள் நன்றி செலுத்தினால் நிச்சயமாக நான் உங்களுக்கு அதிகப்படுத்துவேன். நீங்கள் நன்றி செலுத்தினால் உங்களுக்கு கல்வி அதிகரிக்கும், உங்கள் வாழ்வாதாரம் விசாலமாகும், உங்களுக்கு உதவி கிடைக்கும், உங்களுக்கு நன்மை பெருகும். அல் குர்ஆன்ல முப்பத்தி ஒண்ணுல இருபதாவது வசனமா அல்லாஹ் கேட்கிறான், உங்கள் மீது தன் அருளை உள்ரங்கமாகவும் வெளிரங்கமாகவும் முழுமைப்படுத்தினான். உங்கள் மீது தன் அருளை உள்ரங்கமாகவும் வெளிரங்கமாகவும் முழுமைப்படுத்தினான். பொதுவாகவும் விசேஷமாகவும் மார்க்கத்திலும் உலகத்திலும் குடும்பத்திலும் என்று பலவாறாக இறைவன் தன் அருளை நம் மீது முழுமைப்படுத்தி இருக்கிறான். நாற்பதாவது அத்தியாயத்துல நாற்பத்தி நாலாவது வசனமா அல்லாஹ் சொல்றான், என் காரியத்தை அல்லாஹ்விடம்தான் ஒப்படைக்கின்றேன், எனது முறையீட்டை அவன் பக்கமே உயர்த்துகின்றேன், எனது நிலைமையை அவன் முன் சமர்ப்பிக்கிறேன், அவனை சார்ந்தே இருக்கிறேன், அவனது தீர்ப்பை பொருந்திக் கொள்கிறேன், அவனது பாதுகாப்பை கொண்டு நிம்மதி அடைகிறேன். அல் குர்ஆன்ல நாற்பத்தி இரண்டாவது அத்தியாயத்துல பத்தொன்பது வசனமா அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் தன் அடியார்கள் மீது கருணையுடையவன். அல்லாஹ் தன் அடியார்கள் மீது கருணையுடையவன். அவர்கள் தேவையுற்ற போது அவர்களுக்கு உணவளிக்கின்றான், அவர்களுக்கு பஞ்சம் ஏற்பட்டால் அவர்களை இரட்சிக்கின்றான், அவர்கள் பாவ மன்னிப்பு கேட்டால் அவர்களை மன்னிக்கின்றான், அவர்கள் நோயுற்றால் அவர்களுக்கு சுகமளிக்கின்றான், அவர்கள் சோதிக்கப்பட்டால் அவர்களுக்கு கை கொடுக்கின்றான். அல்லாஹ்வின் கருணையிலிருந்து நிராசை அடையாதீர்கள்.
தன் கதவை அவன் பூட்டுவது கிடையாது, தன் திரையை அவன் தொங்க விடுவது கிடையாது. அவனது அருள் தீர்ந்து விடாது, அவனது கயிறு அறுந்து விடாது.